ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயக்கீம். ஸ்ரீ andal thirupavai திவ்ய பிரபந்தம். இன்றைய நாள் 16ஆம் நாள். thirupavai கிரமத்திலே நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என தொடங்குகின்ற 16ஆம் பாசுரானுபவங்கள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா, நீ நேசநிலைக்கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்றபடிக்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய புருஷகாரத்தை கொண்டு அவர்களை முன்னிட்டு கொண்டே எம்பெருமானை பற்ற வேண்டும் என்ற உயர்ந்த சாஸ்திரானுஷ்டான கிரமத்தை இங்கே ஆய்ச்சிறுமியர்கள் அனுஷ்டித்தார்கள் 10 பாசுரங்களாலே. புள்ளும் சிலம்பினகான் என்ற 6ஆம் பாசுரம் தொடங்கி எல்லே இளங்கிளியே என்று 15ஆம் பாசுரம் ஈராக 10 பாகவதோத்தமர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். அப்படி எழுப்பப்பட்ட பாகவதோத்தமர்களெல்லாம் இவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள். அப்படி பெண்கள் அனைவரும் கூடி வந்து நந்தகோபருடைய திருக்கோயில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் எழுப்புகின்றார்கள் நாயகனாய் நின்ற என்ற இந்த பாசுரத்திலே. பாஞ்சராத்திர சாஸ்திரத்திலும் எம்பெருமானுடைய சந்நிதிக்கு செல்லுகையிலே அங்கே இருக்கின்ற துவாரபாலகர்கள், அதாவது திருவாசல் காக்கும் முதலிகள், அவர்களிடத்திலே அனுமதி பெற்று போக வேண்டும் என உரைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களோ சிறுமியர்கள், இவர்களுக்கு அந்த அனுஷ்டான கிரமம் எவ்வண்ணம் தெரியும்? நிச்சயம் தெரியாது. ஆனால் வைஷ்ணவர்களுடைய குடியிலே வந்தவர்கள், அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையாள் என்று பேசப்படுகின்ற andal அல்லவோ இப்பிரபந்தத்தை அருளிச் செய்கின்றாள். ஆக பிரபன்னர்களுடைய குலத்திலே குடியிலே வந்தவள் ஆகையாலே இந்த அனுஷ்டானமானது இவர்களுக்கு இயற்கையாக அமைந்திருக்கின்றது.
நாயகனாய் நின்ன நந்தகோபன் என்று நந்தகோபருடைய பெருமையை உரைக்கின்றார்கள். திருவாய்ப்பாடிக்கே நாயகனாக இருக்கின்ற பெருமையை உடைய ஸ்ரீ நந்தகோபர். எம்பெருமானே லோகத்துக்கெல்லாம் சுவாமியாக இருக்கின்றான். நிகரில் புகழாய் உலகம் மூன்னுடையாய் என்னை ஆழ்வானே என்று தெரிவிக்கின்றார் சுவாமி நம்மாழ்வார். அப்படி அனைத்து லோகங்களுக்கும் சுவாமியாக இருக்கின்ற எம்பெருமான், இப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு இவர் சுவாமியாக இருக்கின்ற வைபவம். ஆக சர்வலோக நாதனுக்கு நாயகனாக இருக்கையாலே நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்று அவரை விசேஷிக்கின்றார்கள். இவர்கள் வந்திருப்பது நந்தகோபருடைய திருமாளிகைக்கு. திருவாய்ப்பாடியிலே நந்தகோபருடைய திருமாளிகையானது சந்நிதிக்கு ஈடாக கொள்ளப்படுகின்றது. ஆக எம்பெருமான் வாசம் செய்கின்ற சந்நிதியிலே துவாரபாலகர்கள் இருப்பார்களே, அது போன்று இங்கே நந்தகோபருடைய திருமாளிகை, அதாவது கண்ணபிரான் வர்திருக்கின்ற சந்நிதி, அந்த சந்நிதி உள்ளே இவர்கள் நுழைகையிலே அங்கே இருக்கின்ற கோயில் காப்பானுக்கும் வாயில் காப்பானுக்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். எம்பெருமான் இங்கு வந்து திருவதரிக்கின்றான் என்னால் தனக்கும் ஓர் நாயகன் உண்டாக வேணும் என்ற விருப்பத்தாலே என்று. பிதா புத்திரேண பித்ருமான் என்றபடிக்கு சர்வலோக பிதாவானவன் தன் புத்திரனை பிதாவாக அபிமானிக்கின்றான் என்று வேதங்கள் தெரிவிக்கின்றன. எம்பெருமானந்து வாமனனாக திருவதரித்தான் என்னால் அவனுக்கு தாய் தந்தையர்களாக அதிதி தேவியும் காசியபனிவரும் இருந்தார்கள். ராமனாக திருவதரித்த பொழுது தசரத சக்கரவர்த்தி தந்தை, கோசலை கைகேயி என்றபடிக்கு அன்னைமார்கள், தேவகி வசுதேவர், யசோதை நந்தகோபர் கண்ணனுக்கு மாதாவாக பிதாவாக இருக்கின்றவர்கள். அவருடைய அவதாரங்கள் எடுக்கையிலே எம்பெருமான் தனக்கு தாய் தந்தையர்கள் மட்டுமன்றி ஆச்சாரியனையும் கொள்கின்றான் என்பதானது காட்டப்படுகின்றது. இங்கே திருவாய்ப்பாடிக்கு நந்தகோபரே ஆச்சாரியராக திகழ்கின்றார், நந்தகோபரே சுவாமியாக திகழ்கின்றார். ஆக நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, ஸ்ரீ நந்தகோபருடைய திருமாளிகைக்கு காவலாம்படியாக இருப்பவர், எங்களுக்கு சுவாமியாயிருப்பவரே என்று ஆச்சிரமியர்கள் அவரை அழைத்தார்கள். அவர் செய்கின்ற தொழிலையிட்டு மரியாதையோடு நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய வைபவத்தைச் சொல்லி அப்படிப்பட்ட வைபவத்தை உடையவருடைய சந்நிதியில் காவல் காக்கின்றவரே கோயில் காப்பானே என்று தெரிவிக்கின்றார்கள். இப்படி பெருமை தோற்ற கோயில் காப்பானே என்று ஆச்சிரமியர்கள் அழைத்தவுடன் அவரும் அந்த குரலிலே மயங்கி அவர்களுடைய மரியாதைக்கு ஒரு மரியாதை செலுத்தும் வண்ணம் தன்னுடைய கண் பார்வையாலேயே அவர்களை உள்ளே செல்லுமாறு அனுமதித்தார். அப்படி உள்ளே சென்றவர்கள் உள்ளே இருக்கின்ற வாசல் காப்பானுக்கு திருப்பள்ளி எழுச்சிப்பாடி கண்ணனின் சன்னிதானத்தை திறக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே மணிக்கதவம் தாழ் திறவா என்றபடிக்கு, கொடித்தோன்னும் என்றபடிக்கு அப்படி கொடிகள் எங்கும் கட்டப்பட்டிருக்கின்ற திருவாசல், அப்படிப்பட்ட திருவாசலை காக்கின்ற தோரணவாசல் காப்பானே துவாரக பாலகரான வாயில் காப்பானுக்கு திருப்பள்ளி எழுச்சிப்பாடி எழுந்திருப்பாயாக என விண்ணப்பிக்கின்றார்கள். அப்படி எழுந்து செய்ய வேண்டியது யாது என்னால் மணிக்கதவம் தாழ் திறவாய். மணிவண்ணனான கண்ணனை உள்ளே கொண்டிருக்கின்ற மணிக்கதவை நீர் திறந்துவிட்டு எங்களை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று அவரிடத்திலே விண்ணப்பிக்கின்றார்கள். இதோ கோயில் காப்பானேன்னு சொன்னோன்னா அவர் இவர்களை கண் பார்வையிலாயே உள்ளே செல்லுமாறு அனுமதித்தார். ஆனால் வாயில் காப்பானுக்கு கண்ணிடத்தில் மிக்க பரிவு. யாரால் என்ன ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சி இவர்களை உள்ளே அனுமதிப்பதற்கு அவர் தயங்கினார். என்னத்தினாலனா இந்த ஊரிலே முளைக்கும் புல்பூண்டுகள் எல்லாம் கம்சனால் அனுப்பப்பட்ட அசுரர்களாக இருக்கின்றன. அசுரர்கள் தலைப்பெய்யில் எவன் கொளாங்கே என்றபடிக்கு நின்று உழிதருவர் கஞ்சனேவ என்றபடிக்கு இந்த அசுரர்களெல்லாம் எல்லா இடங்களிலும் வியாபிக்கின்றார்கள். கம்சனாலே ஏவப்பட்ட அசுரர்கள் கண்ணனை கொல்வதற்காகவே நியமிக்கப்பட்டுள்ள அசுரர்கள் புல்பூண்டுகளில் கூட மறைந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கையிலே உங்களை நம்பி நான் எப்படி உள்ளே விடுவது என்ன கேட்கின்றார் வாயில் காப்பான். உடனே இவர்கள் நாங்கள் பெண்களாயிற்றே என்ன தெரிவித்தார்கள். உடனே அவர் பதில் தெரிவித்தார், சூர்பனகையும் பூதனையும் பெண்கள் அல்லவோ. சூர்பனகைதானே அந்த ராமபிராடத்திலே அப்படிப்பட்ட அவமரியாதையான விஷயங்களையெல்லாம் செய்தாள். பூதனை என்ன ஒருத்தி வந்தாளே பெண் வடிவத்திலே யசோதையைப் போன்றே வடிவம் கொண்டு வந்த கண்ணனுக்கு விஷப்பால் கொடுத்து கொல்ல வந்தாளே, உங்களை எப்படி நான் நம்புவது என்று கேட்டார். உடனே இவர்கள் ஆயர் சிறுமியரோமுக்கு, நாங்கள் வயதிலே இளையவர்கள், ஆய்ச்சிறுமியர்கள், ஆயர் சிறுமியர்களாகிய எங்களுடைய பருவத்தைக் கண்டாலே வஞ்சனையற்றவர்கள் என்ன உமக்கு தெரியவில்லையோ என்று கேட்டார்கள். இளம் பருவத்தில் ஒருவருக்கு அந்த வஞ்சங்கள் வஞ்சமான நெஞ்சம் இருக்குமோ? ஆகையால் எங்களை அனுமதிக்க வேண்டும் என கேட்கின்றார்கள். உடனே அவன் தெரிவித்தான், அதாவது வாயில் காப்பன் வத்சாசுரன் இளங்கன்றாகவே வந்தானே கண்ணனை கொல்வதற்காக. ஆகையால் வயதை கொண்டு பருவத்தை கொண்டு மட்டும் நம்ப முடியாது. சரி, ஏதோ இருக்கட்டும், நீங்கள் எதற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார் அவர். நீங்கள் வந்த காரியத்தை சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று தெரிவிக்கின்றார். அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். எங்களுடைய நோன்புக்கு பறை ஒன்றை இப்பொழுது தருவதாக கண்ணன் நேற்றே எங்களோடு கூடியிருந்த பொழுது எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றான்.
மிகவும் உயர்ந்தவனான கண்ணபிரான் தன்னுடைய மேன்மையெல்லாம் மறைத்து கொண்டு எங்களிடம் தாழ நின்று காரியம் செய்யும் மாயன். ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்ன பாசுரம். இப்படி ஒருத்தி மகனாய்ப் பிறந்து என்ன அந்த தேவகிக்கு மகனாகப் பிறந்து ஓரிரவிலே அந்த பிறந்த அந்த இரவிலேயே ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்றபடிக்கு மதுரையை விட்டு திருவாய்ப்பாடிக்கு பெயர்ந்து யசோதையினுடைய குமாரனாக வளர்கின்றானே கண்ணபிரான். இப்படி ஒளித்து வளர என்று தெரிவிப்பது அவன் ஏதோ கம்சனுக்கு பயந்து இங்கே ஒளிந்து கொண்டு வாழ்கின்றானா என்றால் இல்லை. தன்னுடைய மேன்மைகளையெல்லாம் சுருக்கி கொண்டு இங்கே திருவாய்ப்பாடியிலே இடக்கை வலக்கை வித்தியாசமறியாத இடைச்சேரியிலே இருக்கின்ற இடையர்கள் குடியிலே வந்து பிறந்திருக்கின்றானே. ஆகையால் மிகவும் உயர்ந்தவனாயினும் எங்களிடத்திலே அப்படி தாழ நின்று காரியம் செய்யும் மாயன். அவன் கொடியவனானாலும் விடவொண்ணாத நீலமணி போன்ற வடிவழகை உடையவனாக இருக்கின்றான். கண்ணன் செய்கின்ற தீம்புகள், அந்த தீம்புகளுக்கு பயந்தன்றோ அந்த இடையர்களெல்லாம் தங்கள் பெண்கள் கண்ணனின் கண்களிலே படக்கூடாது என்று மறைத்து வைத்திருந்தார்கள். அப்படி தீம்பு செய்பவன் ஆனாலும் அவனை விட முடியாதபடிக்கு அவனுடைய திவ்யமான வடிவழகு இருக்கின்றது. நீலமணி போன்ற அரைவரை மாயன் மணிவண்ணன் என்று தெரிவிக்கின்றார்களே. மல்லாண்டதிண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்னென்னோ திருத்தமப்பனாரும் எம்பெருமானுக்கு மங்களாசாசனங்கள் அருளிச் செய்கையிலே மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அப்படிப்பட்ட வடிவழகை உடையவனுடைய எம்பெருமானே உன்னுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு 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 யாராலும் எந்த தீங்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அவனுடைய நன்மை கருதியே நன்னிபுனை பல்லாண்டு பாடிய பட்டர்பிரான் பெரியாழ்வார். ஆகவே இவர்களும் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் என்று தெரிவிக்கின்றார்கள். உடனே அவர் தெரிவித்தார், இப்படி அரைபறை மாயன் மணிவண்ணன் எங்கள் நோன்புக்கு உண்டான பறையை தருவதாக கண்ணன் சொன்னான் என்ன கூறுகின்றீர்களே, நீங்களோ பறையாகிற பயன் கருதி வந்ததாகச் சொல்கின்றீர்கள். ஆகையால் உங்களை நம்புவதற்கில்லையே, இதோ சில வஸ்துக்களை பெறுவதற்காக வந்துள்ளோம் என்று தெரிவிப்பது எனக்கு ஏற்புடையதாக இல்லை, உங்களை உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்தார் அந்த வாயில் காப்பானான துவாரபாலகர். உடனே இவர்கள் பதில் தெரிவித்தார்கள், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான். இப்படி அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய்நேர்ந்தான் எங்களுக்கு நோன்புக்கு வேண்டிய எங்களுடைய நோன்புக்கு வேண்டிய பறை என்னும் வாத்தியத்தை தருவதாக கண்ணன் சொல்லியிருந்தான் என்ன உரைத்தோமே. அது ஊராருக்காக பறையை வேண்டினோமே எண்ணி நாட்டாருக்கு மழை வேண்டும் சுபிட்சம் வேண்டும் என்பதற்காக நாங்கள் அவர்களுக்காக நோன்பு இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு தேவை கண்ணனே.
ஊராருக்காக பறையை வேண்டினோமே என்று நாங்கள் அவனிடத்தில் அவனைத் தவிர நின்னையே தான் வேண்டி நிற்பனடியேனென குலசேகர ஆழ்வார் பாசுரம். எம்பெருமானிடத்திலே வேறு ஒரு பிரயோஜனத்தை வேண்டி நிற்காமல் அவனையே பயனாகக் கொள்வது எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்றபடிக்கு ஆழ்வாரன்னோ தெரிவிக்கின்றார். அப்படி கண்ணனிடத்திலே அவனைத் தவிர வேறு எதையும் வேண்டாத தூய்மையை உடையவர்கள் அனன்ய பிரயோஜனர்கள். இதுதான் ஒரு சேத்தனனுக்கு இருக்க வேண்டிய சுத்தி, அதாவது தூய்மை என்று காட்டப்படுகின்றது. எம்பெருமானிடத்திலே வேறு ஒரு பலனை யாசிக்காமல் அவனையே பலனாக வேண்டுவது. உற்றேன் உகந்து பணி செய்து உனபாதம் பெற்றேன் ஈதே எண்ணம் வேண்டுவதெந்தாய் என்று திருவாய்மொழியிலே ஆழ்வார்த்தானும் அருளிச் செய்கின்றாரே. உற்றேன் உகந்து பணி செய்து, எம்பெருமானுக்கு உகந்து பணி செய்வதாகிறது அவனுடைய முகமலர்த்திக்காக மட்டுமே செய்கின்ற கைங்கரியங்கள். உற்றேன் உகந்து பணி செய்து உனபாதம் பெற்றேன் என்று அவனுடைய அந்த திருவடிகளுக்கு செய்கின்ற கைங்கரியங்கள். அப்படி செய்து அவனுடைய திருவடியை பெற்று மேலும் செய்ய வேண்டியது யாது என்னால் அவனிடத்தில் வேறொரு பலனை யாசிக்காமல் அந்த கைங்கரியத்தையே மேலும் மேலும் செய்வதாகிற பலனை யாசிக்கின்ற தன்மை. ஈதே எண்ணம் வேண்டுவதெந்தாய் என்று ஆழ்வார்த்தானும் திருவாய்மொழியிலே அருளிச் செய்தாரே. ஆக அவனிடத்திலே வேறு ஒரு பிரயோஜனத்தை பெறுவதற்காக நாங்கள் வந்தோமல்லர்கள், அவனைத் தவிர வேறு எதையும் வேண்டாத தூய்மையை உடையவர்கள். அதிகாலையிலே அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடவே வந்தோம் என்று தெரிவிக்கின்றார்கள். தூயோமாய் வந்தோம் என்றபடிக்கு அனன்ய பிரயோஜனர்களாக வந்த தன்மை. எதற்காக வந்தார்கள் என்னால் கதிரவன் குணது சிகரம் வந்தணைந்தான் கனையருலகன்னது காலையும் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவரசர்கள் வந்து வந்தேண்டி எதிர்த்திசை நிறைந்த இருவருடும் புகுந்த இருங்கலிட்டேட்டமம் பிடியோடு முரசம் அதிர்தலில் அலைகடல் போன்னுளதெங்கம் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று லோகங்களையெல்லாம் ரட்சிக்க வேண்டும், எழுந்திருப்பாயாக என்ன தொண்டரடிப்பொடி ஆழ்வார்த்தானும் பெரிய பெருமாள் அதாவது திருவரங்கநாதனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினாரே. தன்னுடைய ஒரு பலனுக்காக எம்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினாரா என்னால் லோகத்தை அவன் ரட்சிக்க வேண்டும். அந்த ரக்ஷணம் கருதியே அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி கடிமலர்க்கமலங்கள் மலர்ந்தனைவையோ கதிரவன் கனைகடல் முளைத்த நிறுவனோ துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதிரி துகிலொடுத்தேரினர் சூழ்ப்புணலரங்கா தொடையத்த தோளமும் கூடையும் பொலிந்து தோன்னியதோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என் அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயேன்னு கடைசி பாசுரத்தாலே தனக்கு அவர் வேண்டிய முக்கிய பேரானது எது யாதென்னால் யாது என்னால் நின் திருவெட்டெழுத்தும் கற்று உற்றதும் உன் அடியார்க்கடிமை என்றபடிக்கு. பகவானுக்கு அடிமைப்பட்டிருப்பது அவனுடைய பாகவதர்கள் அளவும் செல்ல வேண்டும், அவர்களுக்கும் அடிமைப்பட்டிருக்க வேண்டும், அவர்களை பற்றியே எம்பெருமானை பற்ற வேண்டும். அடியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய், அழியனென்னருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் என்ன பெரிய பெருமாளிடத்தில் விண்ணப்பித்தார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் என்று கண்ணபிரானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடவே நாங்கள் இங்கே வந்து கூடியுள்ளோம்.
இப்படி தூயோமாய் வந்தோம் என்று தெரிவிக்கின்றார்களே, உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று இருக்கை. தூயோம் என்பது இங்கே பாவசுத்தியை உரைக்கின்றதே ஒழிய தேகசுத்தியை சொல்லுகிறதன்று. பரமபுருஷனை பெறுவதற்கு பாவசுத்தியே பிரதானம். தேகசுத்தி ஒரு பொழுதும் அவசியமில்லை என்பதானது காட்டப்படுகின்றது. ராமனை சரணம் பற்றுவதற்காக வந்த விபீஷணாழ்வான் நடுவிலே ஒரு முழுக்கிட்டு, அதாவது எங்காவது ஒரு ஆற்றிலே குளித்து விட்டு வந்தானா என்றால் இல்லை. அர்ஜுனனும் தூர்த்தர் நடுவிலே சர்மஸ்லோகம் கேட்டானே, திரௌபதியும் ரஜஸ்வலையாலே சரணமடைந்தாள். ரஜஸ்வலையாகவே சரணமடைந்தாள்னா அந்த மாதவிலக்கு சமயத்திலே இருந்த திரௌபதி, அந்த சமயத்தில் தானே அவள் கௌரவர்களால் இழுத்து வரப்பட்டாள். அந்த சமயத்திலும் அவள் கண்ணனை நோக்கி சரண் பட்டினாள் என்னால் அங்கு பாவசுத்தியே முக்கியம் என்ன காட்டப்படுகின்றது. தேகசுத்தி ஒரு பொழுதும் அவசியமில்லை என்பதானது உணர்த்தப்படுகின்றது. ஏதோ இவர்கள் இவ்வளவு பேசியும் அவர் மனது இறங்குவதாக இல்லை. சரி, நமக்கு ஏதோ அனுமதி கொடுக்க மாட்டார் போலிருக்கின்றது. ஒரு நெஞ்சத்தில் ஏதோ தடுக்கின்றது. வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நெஞ்சாலே நினைத்தாலும் வாயாலே தடுத்து விடாதீர். இல்லை என்று நெஞ்சால் நினைத்தால் பரவாயில்லை, வாயாலே சொல்லிவிடாதீர். நீர் எங்களுக்கு சுவாமி அல்லவோ என்று அவரிடத்திலே விண்ணப்பித்தார்கள். இனியும் இவர்களை தடுத்தால் இவர்கள் உயிரிழந்து விடுவார்கள் என்று உணர்ந்து நீங்களே கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்லுங்கோள் என்று தெரிவித்தார் அந்த துவாரபாலகரான வாயில் காப்பான். நீ நேசநிலை கதவம் நீக்கு என்று அவரிடத்திலே விண்ணப்பிக்க அவர் நீங்களே திறந்து கொண்டு உள்ளே செல்லுங்கள் என்று தெரிவித்தார். இந்த கதவுகளை நீங்களே திறந்து கொண்டு உள்ளே செல்லலாமே என்று அவர் தெரிவிக்க, இந்த கதவானது உம்மை காட்டிலும் கண்ணனிடத்திலே மிக்க பரிவுடையது. நாங்கள் அனைவரும் சேர்ந்து தள்ளினாலும் இது திறக்காது, நீரே அதனை திறக்க வேணும் என்று அவரிடத்திலே விண்ணப்பிக்க அவரும் அத்திருக்கதவை திறந்து கண்ணன், அதாவது நந்தகோபர் திருமாளிகளுக்குள்ளே செல்வதற்கு அனுமதித்தார் என்று பார்க்கின்றோம். நேசநிலை கதவும் நீக்கு. கண்ணனிடத்திலே மிக்க பரிவுடைய நேச நிலைக்கதவம் பரிவார்களாகையாலேயே அச்சேதனங்களை பரிவுள்ளவையாக காண்கின்றார்கள். எம்பெருமானுக்கு யாராலும் எந்த தீங்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று பரிவுடையவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். அப்படி தாங்கள் எப்படி எம்பெருமானிடத்திலே பரிவுடையவர்களாக இருக்கின்றார்களோ அதே போல அச்சேத்தன வஸ்துக்களும் எம்பெருமானிடத்திலே பரிவுடையவையாகவே இருக்கும் என்ன கருதி நேசநிலை கதவம் என்ன அந்த கதவிற்கும் மங்களாசாசனம் செய்கின்றார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். அப்படி துவாரபாலகர்களாலே அனுமதிக்கப்பட்ட ஆய்ச்சிறுமியர்கள் ஸ்ரீ நந்தகோபருடைய திருமாளிகையின் உள்ளே சென்றார்கள். அங்கே இவர்கள் சென்று செய்யப்போவது யாது? ஸ்ரீமத்தை விஷ்ணுசித்தாரை மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். ஆழ்வாரெம்பெருமானார் ஜிஹ திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாள ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.